கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். யோவான் 4வது அதிகாரம் முதல் 3 வசனங்களை நான் வாசிக்கிறேன். யோவானை பார்க்கிலும் இயேசு அநேகம் பேரை சீசராக்கி ஞானஸ்நானம் கொடுக்கிறார் என்று பரிசேயர் கேள்விப்பட்டதாக கர்த்தர் அறிந்தபோது யூதேயாவை விட்டு மறுபடியும் கலிலேயாவுக்கு போனார். இயேசு தாமே ஞானஸ்நானம் கொடுக்கவில்லை, அவருடைய சீசர்கள் கொடுத்தார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழியத்தில் ஒரு காலும் போட்டி மனப்பான்மைக்கு இடம் கொடாமல் இணக்கமான உறவை பராமரிக்க விரும்பினதையே இந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலமாக அநேகர் ஞானஸ்நானம் எடுக்கிறார்கள் என்பதை பரிசேயர் கேள்விப்பட்டார்கள். பொதுவாக சில மனிதர்கள் இருக்கிறார்கள். ஏற்கனவே நாம் யோவான் 3ஆம் அதிகாரத்தில் பார்த்தோம். இயேசுவிடத்தில் சென்று உம்மோடு கூட ஒருத்தர் இருந்தாரே, நீர் சாட்சி கொடுத்தீரே, எல்லாரும் அவர்கிட்ட போறாங்க அப்படின்னு யோவானை இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக எண்ணம் கொள்ளும்படி தூண்டிவிடுகிற ஒரு கூட்டம் மக்களை குறித்து அங்கே பார்த்தோம். அதே போல இன்றும் நம்முடைய காலத்திலும் அப்படிப்பட்ட மனிதர்களை பார்க்கிறோம். பக்கத்தில் இருக்கிற ஒரு சபை போதகரை பற்றியோ ஊழியரை பற்றியோ ஒரு தவறான தகவலையோ அல்லது அது உண்மையாகவே இருந்தால் கூட அதை நாம் கவனத்தில் கொள்ளுகிற அளவுக்கும் நாம் எரிச்சல் அடையும் அளவுக்கும் நம்மை தூண்டி விடுகிற ஒரு சில நபர்கள் இருக்கிறார்கள். இந்துக்கள் அந்த மாதிரி வேலையை செய்கிறவனை நாரதன்னு சொல்லுவாங்க. அதாவது பகைமையை தூண்டி விடுகிறவர்கள், சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுகிறவர்கள், திருச்சபைகளுக்குள்ளே பிரிவினைகளை ஏற்படுத்துகிறவர்கள், நல்ல அன்பான குடும்பத்துக்குள்ளே உறவுகளை விரிசல்களை ஏற்படுத்துகிறவர்கள், இப்படிப்பட்ட மக்கள் பல இடங்களிலே இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு என்ன செய்கிறார்? அவர் யூதேயா என்கிற அந்த மாகாணத்திலே ஞானஸ்நானம் கொடுத்து சுவிசேஷத்தை அறிவித்து கொண்டு இருக்கும்போது இப்படி இயேசு கிறிஸ்து மூலமாக அநேகர் ஞானஸ்நானம் கொடுக்கிற செய்தி பரிசேயருடைய காதுகளை எட்டிவிட்டது என்று அவருடைய காதுக்கு யாரோ தகவல் சொல்லுகிறார்கள். உடனே ஆண்டவர் அந்த எல்லையை விட்டு கலிலேயாவுக்கு போனார். பிரியமானவர்களே, ஊழியத்திலே போட்டி, பொறாமை, சண்டைகள், பார்ட்டி ஸ்பிரிட், அதாவது என் கூட்டம் உன் கூட்டங்கிற அந்த நிலைமை, இதெல்லாம் காணப்படக்கூடாது என்பதற்கு ஆண்டவர் இயேசு நமக்கு ஒரு சிறந்த முன்மாதிரி. இன்னைக்கு நீங்கள் யார் மேலேயாவது அப்படி வெறுப்பாக இருக்கிறீங்களா? என்னை விட அவன் பணக்காரன் ஆகிட்டான், என்னை விட அவன் படிச்சிட்டான், கோபப்படுறீங்களா? அல்லது ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்ததில் அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும்னு நம்ம நினைக்கிறோமா? ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். யாராகிலும் நம்மை கண்டு அப்படிப்பட்ட ஒரு பய உணர்வு அடையாதபடி நாம் ஜாக்கிரதையாய் செயல்பட தேவன் நமக்கு முன்மாதிரி காட்டி இருக்கிறார். நாம் அப்படி நடக்க நம்மை நாமே அர்ப்பணிப்போம். அதில் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. வசனத்தை எழுதின யோவான் என்ன சொல்றாரு? இயேசு தாமே ஞானஸ்நானம் கொடுக்கவில்லை, அவருடைய சீஷர்கள் கொடுத்தார்கள்.